பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலியே பயிரை மேய்ந்த கதை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல தான் ஒரு சம்பவம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கு. அரசு புறம்போக்கு நிலங்களை வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை மீட்டு தர கோரி நம்ம யார்கிட்ட மனு கொடுப்போம்னா, ஃபஸ்ட்டு நம்ம தாசில்தார் தான் மனு கொடுப்போம். ஆனால் அந்த தாசில்தாரே அரசு நிலத்தை ஆட்டை போட்டால் நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஏழு செண்டு மேலே ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா போர்ச்சரி பண்ணி ஒரு எட்டு பிளாட்டாக போட்டு வந்து பட்டா மாறுதல் செஞ்சுருக்காங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அந்த ஸ்பிக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து தன்னுடைய தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஏக்கருக்கு மேலே வந்து இடம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரி நில ஒதுக்கீடு செய்கிறாங்க அப்படின்னா பொது பயன்பாட்டிற்காக வந்து ஒரு ஏக்கர் அப்படின்னா ஒரு பத்து சென்ட் நிலத்தை ஒதுக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் அப்படிங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு மேலே வந்து பொது பயன்பாட்டிற்காக நிலம் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் மாநகராட்சி பள்ளி பள்ளிக்கு வந்து கட்டுவதற்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. பூங்காவுக்கு வந்து இடம் ஒதுக்கியிருக்காங்க. பூங்கா பூங்காவுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட சென்ட் வந்து நிலம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. பள்ளிக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழுக்கு சென்ட்டுக்கு மேலே வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதில் அந்த பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த வந்து விட்டுட்டு அந்த பள்ளிக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்த கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அப்போதைக்கு இருந்த தாசில்தார் பிரபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு எட்டு பிளாட்டாக வந்து பிரித்து கிட்டத்தட்ட அதில் ஆறு பிளாட்டை வந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பிளாட்டை தன்னுடைய மனைவி பேருக்கு மாற்றிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இது பார்த்தீங்கன்னா எப்போ வெளியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சார்ஜ் அப்படிங்கிறவருக்கு தான் அந்த பட்டா வந்து இடத்த வந்து மா மாற்றி கொடுத்துருக்காங்க. அவருடைய வாரிசுகளை வச்சு பவர் பத்திரம் மாதிரி ஒன்று போட்டு வேற ஒருத்தருக்கு சேல்ஸ் பண்ண போகும்போது தான் அந்த நிலம் வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்குது அப்படிங்கிற விவரம் தெரிய வந்திருக்கு. பல சமூக ஆர்வலர்கள், தன்னார்வல அமைப்புகள் வந்து முன்னெடுத்து இந்த மாதிரி இந்த நிலத்தை மீட்டு மறுபடியும் மாநகராட்சிக்கே திரும்ப கொடுத்துருங்க அப்படிங்கிறதாக வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. இது குறித்து உண்மைத்தன்மையை வந்து அறியும் பட்சத்தில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு கொடுத்துருக்காரு. தற்போது இந்த நியூஸ் வந்து ஒரு பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பதினெட்டு தாசில்தார்களை வந்து பணி மாற்றம், அதாவது வந்து அங்கங்கே வந்து மாறுதல் செஞ்சு கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரு அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இதை தாண்டி ஒரு செய்தி வந்து காலையில் எனக்கு வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆடியோ வந்து கேட்டேன். விளாத்திக்குளம் வட்டாட்சியர் வந்து ஒரு பெட்டிஷனர்கிட்ட வந்து பேசுகிறாரு. அது ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக. அப்படி ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக வந்து பேசும்போது என்னென்னா பெட்டிஷனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்தேன், நீங்கள் என் இடத்த இடிக்கிறதா வந்து நீங்கள் பேசுகிறீங்க, என்னையும் மிரட்டுற துணியில் வந்து நீங்கள் பேசுகிறீங்கன்னு பேசுகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, என் மீது வந்து குற்ற வழக்கு பதிஞ்சு நடவடிக்கை எடுப்பேன்னு நீங்கள் எனக்கு வந்து லெட்டர் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி தாசில்தார் வந்து பேசுகிறாரு. இந்த உரையாடல் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து இணையதளங்களை வந்து பயிர் ப பயிரப்பட்டிருக்கு.
ஃபோனு சைலண்டில் இருந்து போச்சுய்யா.
வணக்கம்.
இப்போ தான் பார்த்தேன்யா.
சரி,
ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை, தாசில்தார் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும், எஃப்ஐஆர் போடணும்லாம் கொடுத்துருக்கீங்களே, என்ன விஷயம்?
ஐயா, நாங்கள் செய்ய வேண்டிய கடமை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம். நீங்கள் ஒரு அதிகாரியா, நீங்களே அலட்சியப்படுத்திட்டு போனால்.
நான் வந்து நான் நான் வந்து ரைட்டு, ஓகே. அதுக்காக வேண்டி தாசில்தார் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும், எஃப்ஐஆர் போடணும்னா அப்போ அக்யூஸ்டுக்கும் தாசில்தார் வித்தியா வித்தியாசம்லாம் போயிடுது.
இது குறித்த உண்மைத்தன்மை நம்ம தெரியாமல் நம்ம சேனலில் வந்து அதை வந்து வெளியிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி விளாத்திக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர்களை நம்ம அழைச்சி பேசும்போது ஸோ அதை குறித்த ஒரு தீவிரமான விசாரணை பண்ணிட்டு மனுதாரருக்கும் அந்த தாசில்தாருக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு ஆய்வு செஞ்சுட்டு அது குறித்த தகவல் தெரிவிக்கும் போது நிச்சயமாக நம்ம அதை குறித்த ஒரு விரிவான வீடியோவில் நம்ம அதை பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக இந்த வீடியோ எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு பணி செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள் மக்களுக்காக தன் கடமையை செய்யாட்டியும் பரவாயில்ல, அதே சமயத்தில் இப்படி ஒரு பண ஆசை பிடித்து அரசு ஒதுக்கக்கூடிய நிலத்தை வந்து அபகரிக்கிறதுங்கிறது ஒரு குற்றம், பயங்கரமான குற்றம். ஆகவே இதில் முழுக்க முழுக்க உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு தாசில்தார் செய்கிற தப்பு அத்தனை தாசில்தாருக்கு அது வந்து ஊக்கமளிக்கிறதா மாறும். ஆகவே அரசு பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி தவறு செய்யும்போது உடனடியாக வந்து அதற்கு மேற்பட்ட அதிகாரிகள் வந்து தலையீடு செய்து உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி நடவடிக்கை அங்கங்கே பாயும் பட்சத்தில் தான் இந்த தவறுகள் வந்து குறைக்கப்படும். அரசு நிலங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களே அரசு நிலத்தை ஆட்டே போட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆகவே இருக்கக்கூடிய அலுவலர்கள் கண்ணும் கருத்துமாக இடங்களை பாதுகாத்து அதை மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து இருக்கக்கூடிய இடங்களை மக்கள் பயன்பாட்டுக்கே விடணும். அதே மாதிரி வந்து யாரெல்லாம் இல்லீகலாக மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க அந்த நிலத்தை மீட்கக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் முனைப்பு காட்டி ஆக்கிரமிப்புகளை அகற்றி, நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றி, பொதுப்பாதைகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஸோ மக்களுக்கு வந்து பணி செய்ய ஒரு தீவிரப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையாகவே இந்த வீடியோவில் நம்ம சமர்ப்பிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆகவே இதுபோல தவறுகள் தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்க நம்ம வந்து நம்முடைய ஆர்டி ஆர்வலர் சார்பாக அங்கங்கே வந்து நமக்கு அந்த இந்த நிலங்கள் சம்பந்தமான வந்து பொது பயன்பாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிலங்கள், பிளாட்டுகள் சம்பந்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலங்கள் சம்பந்தமாக நம்ம ஆர்டியை பயன்படுத்தி நம்ம வந்து அதை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்குனிய கேட்பன் திரு எஸ்பி தியாகராஜன் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஓஎஸ்ஆர் லேண்ட் சம்மந்தமாக தான் அதிகமாக அவங்க ஆக்கிரமிப்பு மீண்டுக்கிட்டு இருக்காங்க. பெரும்பகுதியாக பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா போகுது. அந்த இடங்கள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வந்து வேல்யூபுளாக இருக்குது. மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் அப்படின்னு பார்த்துங்களேன், எவ்வளோ போகும் அப்படின்னு சென்று பாருங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அதை மீட்டு நம்ம அரசுக்கே திரும்ப ஒப்படைக்கும் போது மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இது தொடர்பாக வந்து ஆர்டிஆர்ஓ அங்கங்கே வந்து உங்கள் ஏரியாக்களில் பொது பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் இப்போ எத்தனை பிளாட்டுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, அது டீட்டெயில் சம்மந்தமாக நம்ம வந்து ஆர்டிஐ பயன்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக இது போன்ற வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளால் அதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போய் நினச்சின்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.